Hi friends, welcome to our channel Trichy Veedu. நான் உங்கள் ஷோபி. இன்னைக்கு நம்ம திருச்சி KK நகரில் ஒரு அட்டகாசமான 3 BHK villa பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், எவ்வளோ மங்களகரமாக அழகாக இருக்குன்னு.
நம்ம வீடு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ உள்ளே போய் வீடு பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் கேட்டை உள்ளே வந்தோன்னா நல்ல பெரிய போர்ட்டிக்கோங்க. நல்ல பெரிய லக்ஸரி காரே நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிக்கோ.
ஃப்ரண்ட்டில் யூசேஜ்க்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், டேப் கனெக்ஷனோடு இருக்குது. அதே மாதிரியே வீடு சுற்றி ஃபுல்லாக நடந்து போகிற அளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸான இடம் கொடுத்துருக்கோம். நல்லா ஃபுல்லாகவே சுற்றி வரலாங்க. நம்ம போர்ட்டிகோ மேலே ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஃபுல்லாகவே ஸ்பாட்ஸ் லைட்ஸ் எல்லாமே கொடுத்து பண்ணியிருக்கோம். போரு EB எல்லாமே இண்டிவிஜுவலாக ஃப்ரண்ட்லேயே இருக்குங்க உங்களுக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீட்டோட ஸ்டெப்ஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். சேஃப்டி கேட்டு ஃப்ரண்ட்டில் இது எம்எஸ்ல பண்ணியிருக்கோம். உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா நம்மளோட வீட்டோட மெயின் டோர் ஃபுல்லாகவே ஃபஸ்ட் கிளாஸ் டீ குட்டில் பண்ணியிருக்கோங்க. நல்லா ரிச்சாக க்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால், ஒரு சிம்பிள் கிளாஸியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஹாலே டிவிக்கான சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்பாட்ஸ் லைட்ஸ் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், ஒரு சிம்பிள் ரிச்சாக இருக்குது பாருங்கள் ஃபால் சீலிங் ஒர்க்கு. அதே மாதிரி வீட்டோட செகண்டரி டோர், அதாவது பேக் டோர் அப்படியே அங்கேயும் கொடுத்துருக்கோம். இங்கே ஹை சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம ஹாலில் ஹை சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஹை சீலிங் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக ரிச் லுக் கொடுக்குதுன்னு. நம்ம வீட்டோட Land area 1200, built up 1650, facing south. Next நம்ம வீட்டோட கிச்சன் பார்க்க போகிறோம். ஒரு சைடு கிச்சன், இன்னொரு சைடு பெட்ரூம் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கிச்சன் பார்ப்போம். நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. கிச்சனோட ஒர்க் டேபிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். சிங்க்கு பார்த்தீங்கன்னா கடப்பால் கொடுத்துருக்கோம். டேப் வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே டைல் ஒர்க்கு, வென்டிலேஷனுக்கு விண்டோஸு, ஷெல்ஃபு, லேஃப்ட்டு இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளுங்க. கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போலாம் நிறைய பேர் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எங்கள் டேஸ்ட்டில் கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிறோம், மாடலர் கிச்சன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் அதெல்லாம் பண்ணலை. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட பெட்ரூம் பார்க்க போகிறோம். பெட்ரூமோட டோர் டீ குட்டில் பண்ணியிருக்கோம். நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூம் இது. வால் கலர் பாருங்கள், சென்டரில் மேங்கோ கலர் கொடுத்து சைடு ரெண்டுத்துலையும் லைட் கலர்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு ரெண்டு சைடு விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், ஸ்பாட்ஸ் லைட்ஸோட எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு மாதிரி அழகாக இருக்குல்ல. அதே மாதிரி ஸ்டோரேஜ்க்கு பார்த்தீங்கன்னா லேஃப்ட்டு, ஷெல்ஃபு இது எல்லாமே கொடுத்துருக்கோம். இது ஒரு அட்டாச் பாத்ரூம். இது வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். ப்ளூ வித் ஒயிட் டைல்ஸ் அந்த மாதிரி கலரில் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். இங்கே உள்ளேயே வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் இருக்குது. Shower provision, hot water, cold water provision எல்லாமே கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஹாலில் பேக் டோருக்கு பக்கத்தில் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். டேப்பு எல்லாமே கொடுத்துருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டு. இது ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டில் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கேயும் shower provision, hot water, cold water இப்படி எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மாடிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். வீட்டில் நம்ம என்ன தான் ஃபுல்லாக ஏசி போட்டிருந்தாலும் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை தான் எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணுறோம். நம்ம வீடு ஒரு டுப்ளெக்ஸ் ஸ்டெப் வில்லாங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் பாருங்கள். இங்கே ஹேண்டில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம்.
ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். அப்படியே மேலே வந்தோம்னா மேலே 2 பெட்ரூம் இருக்குது. நம்ம வீட்டோட ஃபேஸிங் சவுத். பட்ஜெட் 85 லட்சம், ரேட் நெகோஷியபிள். லொக்கேஷன் நம்ம Trichy KK Nagar. High ceiling work தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீட்டோட Land area 1200, build up 1650. இப்போ நம்ம மாடியில் இருக்க பெட்ரூம் பார்க்கலாம். டோர்ஸ் எல்லாமே நம்ம டீ குட்டில் தான் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து பாருங்கள், நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். வென்டிலேஷனுக்கு 2 சைடு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ்க்கு இங்கே செல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த ரூமோட அட்டாச்சாக நம்ம பால்கனியும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இங்கே பால்கனிக்கு டோரு, சேஃப்டி கேட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா சேஃப்டிக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை. பால்கனியில் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே எஸ்எஸ்ல மிரர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நைஸ் லுக்கில் இருக்குது. நம்ம வீடு ரெசிடென்ஷியல்லையே மெயின் ரோட்லேயே இருக்குங்க, KK நகரில். Land area 1200, build up 1650 பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி எல்லா ரூமோட டோருமே டீ குட்டில் தான் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்தோம்னா நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இதுவும். இங்கேயும் நல்லா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். எல்லா ரூம்லேயுமே ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஸ்டோரேஜ்க்கு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லா ரூம்லேயுமே நம்ம வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸ்பாட் லைட்ஸோட. இந்த ரூமில் நம்ம அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்கோங்க. வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். ப்ளூ வித் ஒயிட் டைல் கலரில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல் தான். உள்ளே வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கோம். Shower provision, hot water, cold water, window, அதே மாதிரி எக்ஸஸ் இது மாதிரி எல்லாக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குது, இது மாதிரி வீடு கட்டணும்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சூப்பராக பண்ணித்தரோம். பெட்ரூம்க்கு பக்கத்தில் மாடியில் காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம், வெஸ்டர்ன் டைப்பில். நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட ஓப்பன் டெரஸ் பார்க்க போகிறோம். இங்கே டோரு, சேஃப்டி கேட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே துணிக்காய போகிறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி லைட்ஸ் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். நைட் டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டோட Land area 1200, build up 1650, facing south. Location நம்ம திருச்சி KK நகர். பட்ஜெட் 85 லட்சம், விலை குறைப்பு உண்டு. இந்த வீடு நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம திருச்சி ஃபுல்லாக லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜீரோ ப்ரோக்கரேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட இது மட்டும் இல்லை, திருச்சி ஃபுல்லாக இன்னும் நிறைய வீடுங்க அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன நீட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள்.